ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மத்தி மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 1 கிலோ மத்தி மீன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு ஆயில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். மீன் குழம்புக்கு எப்போவுமே நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் 2 கைப்பிடி சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே வெள்ளைப்பூடு இடித்து சேர்த்துக்கலாம். அதெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா 3 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி வேகிறதுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா தக்காளி வதக்கிடலாம். வதங்கினதுக்கு அப்புறமா குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் நான் ஆட் பண்ணியிருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் இல்லாதவங்க 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூளும் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளியை நம்ம ஊற வச்சு கரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். தண்ணி தேவையான அளவு, உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் இந்த ஸ்டேஜ்லேயே பார்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதி வந்ததும் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்க ஃபிஷ்ஷை இதோட ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சு மீன் வேக வச்சிடலாம். 10 நிமிஷத்தில் நம்ம இறக்கிடலாம். ரொம்பவே சத்தான மீன் குழம்பு தயாராகிடுச்சு. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.